அபிமன்யு, அபிமன்யு,
யார் நீ?
நான் உன் தந்தையடா.
நீயா என் தந்தை?
அபிமன்யு,
உன் புத்தி பேதலித்து விட்டது. நீ யாரோ நான் யாரோ. போ போ.
சகடக்கால் போல சுற்றி சுழன்று கொண்டிருக்கும் இந்த உலகத்தில் மனிதர்கள் வருவார்கள், போவார்கள். பிறக்கும் மனிதரெல்லாம் தனக்கும் மேலான சக்தி ஒன்று உண்டென்று உணர்ந்து பலன் கருதாது, பயனை நினையாது கடமைகளை செய்து காம குரோத லோப மோக மத மாச்சரியங்களை மறந்து இந்த உடல் நமக்கு சொந்தமில்லை என்பதை நினைத்து வாழ்ந்தால் உலகத்தில் பொய் இருக்காது, பகை இருக்காது, போர் இருக்காது, பஞ்சம் இருக்காது.